Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான ப்ரோமோ வந்திருக்கு. துங்கா வந்து கார்த்தி வீட்டுக்கு வந்து வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சக்தியை வந்து துரத்தலாம்னு சொல்லிட்டு துங்கா வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. எப்போதும் போல் நம்ம சக்தி வந்து அப்படியே வந்து தப்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து குறுக்க வந்து ஒரு கார் வந்து நிற்கிது. ச்சே என்னடா அது, இப்போன்னு பார்த்து குறுக்க வந்து இது மாதிரி கார் வந்து நிற்கிதேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் நீங்கள் போய் தடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் இவனால தானே இந்த கார் வந்து நிற்கிது, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது துங்காவை பார்க்கறதுக்காக வந்து கீழே இறங்கி வராங்க. அந்த காரில் வேறு யாருமே இல்லை, நம்ம ஆனந்த் தான் வந்து மாதம் வந்து இறங்கி வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பாடா ஏதோ குறுக்க கார் வந்ததுனால நம்ம தப்பிச்சாச்சுங்கிற மாதிரி தான் சக்தி வந்து யோசிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் இவன் தானே காரணம் அப்படின்னு சொல்லி ஆனந்தை வந்து அடிக்கலான்னு வரப்ப துங்கா வந்து கடுப்பாயிடுறாங்க. டேய் சார் யார் என்ன ஏதுன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னோட நெருங்கிய நண்பன்டா அப்படின்னு சொன்னோன்னே துங்காவும் நம்ம ஆனந்தும் வந்து நெருங்கிய நண்பன்கிற மாதிரி சொன்னோன்னே, துங்கா எப்படி இருக்க, எப்போ பார்த்தாலும் வந்து இன்னமும் கூட வந்து நாலஞ்சு பேர் தான் இருக்க போல இருக்கே, சென்னைக்கெலாம் வந்தால் நம்ம வீட்டுக்கெல்லாம் வர பழக்கம்லாம் கிடையாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம ஆனந்து. இல்லைப்பா யதார்த்தமாக வந்திருந்தா பிஸ்னஸ் ரீதியாக வந்திருந்தா நான் வந்து சந்திச்சிருப்பேன், இங்கே ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதை தீர்த்து வைக்கணும் தான் வந்திருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் உனக்கு அதை தீர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி ஆனந்த் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இங்கே தான் இருக்க, ஏன்பா நீ உன் ஊரில் பெரிய ஆள்னா இந்த ஊரில் நான் தான் பெரிய ஆள், என் தம்பி வேற இருக்கான், நீ எந்த பிரச்சனை வேணான்னு சொல்லு, அவன் சட்டு சட்டுன்னு வந்து தீர்த்து வச்சிருவான், அதெல்லாம் விடுப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் பெருசெல்லாம் இல்லை, என் சக்தி கீழே தான் இருக்குது, ஒரு வேளை முடியலன்னா சொல்லு, நான் வேலையை முடிச்சுட்டு நான் உன்னை வந்து பார்க்க வரேன், என்னப்பா என் ஃபோன் நம்பர்லாம் வச்சுருக்கல, இப்போ நீ என் வீட்டுக்கு வராமல் நான் உன்னை எங்கேயும் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் ரொம்ப நெருங்கின நண்பன்டா கூப்பிட்டுருக்காரு, போகாமையும் இருக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரூட்டை தாண்டி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கா, அவள் இருக்காளா இல்லையான்னு போய் பாருங்கள், நாலு பேர் நாலு தெருவில் ஓடி வந்து பார்க்கணும் சரியா, அவள் கிடச்சிட்டானா எனக்கு மரியாதையாக ஃபோன் அடித்து சொல்லுங்கடான்னு சொல்லிட்டு சார் வீட்டுக்கு போயிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு, துங்கா வா துங்கா, அவள் அதெல்லாம் அவங்க ஆளுங்க வந்து சிறப்பாக தான் வேலையை பார்ப்பாங்க, நீ இருந்தாலும் இல்லாட்டாலும் பார்ப்பாங்க, அண்ணன் தான் கூப்பிட்றாருல, நான் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காரில் வந்து ஏறுறாங்க ஆனந்த் காரில். அப்படியே கார்த்தி வீட்டில் வந்து கார்த்தியோட இன்ட்ரோ பண்ணி வைக்கலாம் தான் ஆனந்த் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்ன பிரச்சனை துங்கா, உன் ஃபேஸே வந்து சரியில்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்த். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என் தம்பிக்கிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு, என்ன மாதிரி தான் என் தம்பி வந்து டீல் பண்ணுவான், நீ வந்து நல்ல விதமாக அப்ரோச் பண்ணனா கண்டிப்பாக வந்து தீர்த்து வைப்பானோன்னே, இதை எங்கே நம்ம கேட்குறது, அதெல்லாம் இல்லை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லும்போது சக்தி வந்து குடு குடுன்னு எஸ்கேப் ஆகி ஒரு ஆட்டோ வந்து வருது. அந்த ஆட்டோவில் வந்து ஏறி போயிடுறாங்க. ச்சே அவள் அந்த ஆட்டோவில் ஏறி தப்பிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. துங்காவோட அசிஸ்டண்ட்லாம் அவங்க வந்து அந்த ரேடியோ ஸ்டேஷன் வந்து போகலான்னு இருக்காங்க. இப்போ போகலாமா வேணாமா, என்ன மேடம் இவ்வளோ நேரம் ஆகுது? இல்லைங்க வர வழியில் சின்னதாக பிரச்சனை, அதனால தான் நாங்கள் தான் வந்துகிட்டு இருக்கேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சார், சாரி சார் மன்னிச்சிருங்கன்னொன்னே, சரிங்க சரிங்க நான் வெயிட் பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து திடீர்னு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது சரவணன்ட்டேருந்து.
நீ எங்கப்பா இருக்க, உடனே வா, தீபாவை பற்றி இருக்கிற ஒரு விஷயம் வந்து நான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ வாப்பா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு கார்த்தி வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து காம்பவுண்ட் வழியாக வெளியே வந்து போய் லை ரைட் எடுத்துகிட்டு போகிறாங்க. கரெக்டாக வந்து ஆனந்த் வந்து கார் வந்து என்ட்ரி வந்து ஆகுது. கார்த்தி உள்ளே தான் இருப்பான், என் ஃபேமிலியும் உனக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். பரவாயில்லப்பா, சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய வீட்டில் தான் இருக்கீங்க, நீ வேற இப்போ இருக்கிறது நாங்கள் சின்ன வீடு, பழைய வீடு இதோட பெருசாக இருக்கும். அப்படியா, ச்சே நான் என்ன ஏதோ நினச்சி பேசுகிறேன் பாரு, நீங்கள் தான் என் ஊர்லேயே கொடி கட்டி பறந்தவங்களாச்சே அப்படின்னு சொல்லி துங்கா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசும்போது, நீங்கள் இப்போதைக்கு வெளியெல்லாம் போகக்கூடாது, துங்கா வேற உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி வந்து கார்த்தி வந்து சொன்னதுனால கீதா மட்டும் வீட்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆனந்த் வந்து யார்கிட்டயோ பேசுறது வந்து கேட்குது. ஆனால் இந்த குரல் வந்து எங்கேயோ கேள்விப்பட்ட குரலாக இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. ஆனந்த் வந்து யார்கிட்ட பேசுறதுன்னு பார்த்தா துங்கா கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிரிச்ச முகமா, அச்சச்சோ இந்த துங்காக்கும் ஆனந்துக்கும் நல்ல பழக்கம் இருக்கும் போல இருக்கே, ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. என்ன ஆச்சு, ஆனந்த் ஏன் இவர்கிட்டலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காருன்னு தெரியலையே, இவரை பார்த்து தான் நம்ம பயந்து போய் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இப்போ துங்கா வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டாப்புல, இனிமேட்டு இந்த வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே வரவே கூடாதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரூம்குள்ளே வந்து போயிட்டு கதவை திறந்து யாரும் நம்மளை துங்கா கூட வந்து இன்ட்ரோ பண்ணி வச்சுட்டா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, இப்போன்னு பார்த்து கார்த்திக் சார் வேற இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் ஃபோன் அடிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து அப்படியே ஃபோனை வந்து அவங்களுக்கே தெரியாமல் சைலண்ட்டில் வந்து விழுந்துருச்சு போல இருக்கு. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னியப்பா சரவணா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தீபாவை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து ரேடியோவில் வந்து வந்திருக்கா, அதை நான் கேள்விப்பட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, முதல்ல அங்கே போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சக்தி வந்து, சார் நான் வந்துட்டேன் சார், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு, இது மாதிரி கார்த்தியோட ஒய்ஃப் தான் தீபா, அவங்க எங்கள் கம்பெனிலையும் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா சார், அவங்களோட விலாசம் டீட்டெயிலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியோட கம்பெனியோட அட்ரஸ் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓகே சார், ரொம்ப நன்றி சார், இந்த விஷயத்த வந்து இவ்வளோ உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தியோட ஃபோன் நம்பர் வேறு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு வேறு கால் பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து கார்த்தியோட ஃபோன் வந்து சைலண்ட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து தெரியவே இல்லை. என்னடா அது, இதுதான் அவ கார்த்தி நம்பரா இல்லை நம்பர் எதுவும் மாற்றிட்டாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, தீபா வந்து அங்கே தன்னந்தனியாக இருப்பாங்க, இன்றைக்கி வந்து இந்த அளவு பார்த்துக்கிட்டதே பெருசு தான், இவ்வளோ விஷயத்தை கேதர் பண்ணியிருப்போம், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சக்தி வந்து திருப்பி வந்து தீபா பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. கார்த்தியை காணுமே, இங்கே யாரும் கதவை தட்டிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆனந்து, அப்படியே வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. மீனாட்சி கிட்ட இதான் என்னோடய ஒய்ஃப்னோட, இது என்னோட நெருங்கிய நண்பன், அதுவும் வந்து பெங்களூரில் நான் இருக்கிறப்ப எனக்கு முக்கால்வாசி உதவி பண்ணுறவரே இவர் தான். இவர்கிட்ட சின்னதாக வந்து ஒரு ஆப்ளிகேஷன் போனால் கூட ஈஸியாக வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாரு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னோட நண்பன்மா, அது மட்டும் இல்லாமல் நமக்கு கம்பெனியில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுல, அது எல்லாம் வந்து சார் தான் தீர்த்து வச்சார், அது பழக்கமானவர். அப்படியே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நல்லாவே வந்து வளர்த்துக்கிட்டோங்கிற மாதிரி ஆனந்த் வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. அப்படியாப்பா, கார்த்தி எங்கம்மா இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி வந்து வெளியில் வந்து போயிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா மொத்தம் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி துங்கா வந்து கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இதுதான் என்னோட ரெண்டாவது தம்பி, கடைசி பையன்தான் வந்து கார்த்திங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ கடைக்குட்டியா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி ரொம்ப புத்திசாலிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து பீடிங் கொடுத்து பேசுகிறாங்க. ஆ சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, தம்பி சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வந்து ரொம்ப அவசர வேலையாக தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதனால தான்மா வந்து ஆனந்த் சார் வீடு இங்கே இருக்குன்னு தெரிஞ்சும் நான் வந்து இங்கே வர முடியாமல் போச்சு, இல்லாட்டி நான் வந்திருப்பேன். ஆமாம்மா ரொம்ப அவசர வேலையாக தான் இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா ஆனது, அங்கே இருக்கிறப்ப நம்ம கம்பெனியில் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னு சொன்னேன், சார் தான் தீர்த்து வச்சிருக்காருன்னா இங்கே அவருக்கு பிரச்சனைனா நம்ம தானே பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும், நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, வெளியில தான் தங்கியிருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லும்போது, வெளியிலையா, நம்ம வீட்டில் இப்படி அரண்மனை மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்களும் வந்து இங்கே தான் தங்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த விஷயத்த வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம கீதா. ஐயோ இங்கே தான் தங்க போகிறாரா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் வந்து இங்கே தங்கிக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வெளியில் நிறைய வேலை இருக்கனால நான் எப்போ வருவேன் எப்போ போவேனே தெரியாது, அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல. என்னப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இல்லைம்மா அடுத்த வாட்டி வரப்போ கண்டிப்பாக தங்கிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என் பசங்க வேறு வெயிட் பண்ணுவாங்க, அவங்கள வேற நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வேலை நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு சரிம்மா போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பாடா இவர் மட்டும் போயிட்டாரு, ஒரு வேளை இங்கேயே வந்து தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்?